ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. மறுபடியும் காணாத ஆட்டை தேடி என்ற நிகழ்ச்சி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக எபிரேயர் 13வது அதிகாரம் 14வது வசனம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 14வது வசனம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். மறுபடியும் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனமாய் கேளுங்கள். எபிரேயர் 13:14. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகில் அல்லது தேவனுடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிறவர்கள், இன்னும் கொஞ்சம் கூட சொல்ல போனால் ஒவ்வொரு ஆண்டவரை அறிந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் இந்த காரியம் மேலோங்கி காணப்படத்தான் வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்லாதபடிக்கு தேவன் நம்மிலே ஒரு வேலையை முதலாவது செய்திருக்கிறார். என்ன, உலகத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்து தன்னுடைய இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபையிலே இணைத்திருக்கிறார். அந்த அறிவை பெற்றிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு செயலிலும் இந்த வாசிக்கப்பட்ட வேத வசனம்தான் மைய கருத்தாக இருக்க வேண்டும். பழைய பரிசுத்தவான்கள் அல்லது தேவனாலே பயன்படுத்த நல்ல பாத்திரங்கள் இன்றைக்கும் உபயோகிக்கப்படுகிறவர்களும் கூட, அல்லது நாம் அறியாத பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்பதாய் வாழ்ந்த தேவ மனிதர்கள் கூட இந்த சிந்தையோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். பரலோக ராஜ்யவாசி பரன் இயேசுவின் மெய் விசுவாசி, புவி யாத்திரை செய் பரதேசி, பரன் பாதம் நீ மிக நேசி. பரலோக ராஜ்யவாசி, பொன் பொருள் வேண்டாம் இயேசு போதும், மண்ணாசை வேண்டாம் இயேசு போதும், லோகமே வேண்டாம் இயேசு போதும், பாவமே வேண்டாம் இயேசு போதும், ஆத்தும இரட்சகர் இயேசு போதும், பரலோக ராஜ்யவாசி ஏன் என்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு ஒரு தெளிவை கொடுக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம், பிலிப்பியருக்கு எழுதின கடிதத்திலே 3வது அதிகாரம் 20வது வசனம் நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்ற ஒரு சிந்தை பெற்று அதற்குள்ளே தன்னுடைய வாழ்க்கையை வரையறைப்படுத்துகிறவனே மெய் கிறிஸ்தவனாயிருக்கிறான். இன்றைக்கு கிறிஸ்தவத்துடைய பெருமதியை அல்லது கிறிஸ்தவருடைய தராதரத்தை ஏதோ ஏதோ காரியங்களிலே அளக்கிறார்கள். நான் உங்களுக்கு வேதத்தின் அடிப்படையிலே சொல்லுகிறேன். ஆண்டவரை அறிந்த ஒரு மகனுடைய வாழ்க்கையில், ஒரு மகளுடைய வாழ்க்கையில் பரலோக சிந்தையோடு கூட தன்னுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வானானால் அவனே ஒரு மெய் கிறிஸ்தவனும் தேவனாலும் மற்றவர்களாலும் நற்சாட்சி பெற்ற ஒரு வாழ்க்கை அது தகுதியுடையதாயிருக்கும். இந்த நேரத்திலும் கூட நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்பதை குறித்து எவ்வளவு ஆனந்தம் அடைய வேண்டும். இந்த பூமியிலே வாழ்ந்து மரித்த அநேக மிஷனரிகள் தேவனுக்காக தம்முடைய வாழ்க்கையை ஊற்றி காடுகள், மலைகள், மேடுகள், பள்ளங்கள், பகல் இரவு மழை வெயில் என்று பாராமல் அலைந்தவர்களுடைய சிந்தை இதுதான். நமக்கு சொந்த நிலையான நகரம் இங்கே இல்லை, வரப்போகிறதே நாடி தேடுகிறோம் என்று. இந்த நாட்களிலே இலங்கையில் மட்டுமல்லாமல் உலகமெங்கிலும் வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அன்போடு கூட தேவ வார்த்தையின் அடிப்படையில் ஒன்றை கேட்கிறேன். இதற்கு உங்கள் சிந்தையை திருப்பிக் கொள்ளுங்கள். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று சொன்ன பிலிப்பியர் நிருபம் என்னத்தை சொல்லுகிறது? 2வது அதிகாரம் 5வது வசனம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஏனென்றால் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவருடைய சாயலை குறித்து அநேக கேள்விகளும் அநேக விவாதங்களும் தர்ப்பிப்புகளும் உண்டாயிருந்தாலும் அவைகள் ஒன்றுக்கும் உதவாதவைகள். தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் அவருக்குள் அடங்கி இருக்கிறது என்று கொலோசையருக்கு எழுதின நிருபத்திலே சொல்லுகிறார். அவர் தேவனாயிருந்தவர், தேவனுக்கு சமனாயிருந்தவர். அவர் இந்த பூமியிலே வந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். நான் இந்த பூமிக்குரியவன் அல்ல. அதைத்தான் இயேசு யோவான் எழுதின சுவிசேஷத்திலே சொல்லுகிறார். வாசித்துக் கொள்வோம். யோவான் சுவிசேஷம் 7வது அதிகாரத்திலே ஆண்டவர் இதை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் கொஞ்சம் வேதத்தை படிக்க வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை பலப்பட்டுக் கொள்ளும். யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 33வது வசனம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருந்து பின்பு என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள். நான் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் வரவும் கூடாதென்றார். அந்த இடத்துக்கு வரக்கூடாது என்ற ஆண்டவர் எப்படி அந்த இடத்தை நமக்காக ஆயத்தம் பண்ணுகிறார்? ஏனென்றால் அந்த இடத்திற்கு போவதற்கு அவர் மாத்திரமே வழியாயிருக்கிறார். ஆகவேதான் யோவான் 14:6 சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல், என்னை அல்லாமல். கொஞ்சம் அதை படிப்போம், திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் 14:6. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திற்கு வரா. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீ போக வேண்டுமானால், அந்த நிலையான நகரத்துக்கு நீ போக வேண்டுமானால், எங்களுக்கு முன்பதாக வாழ்ந்த தேவ மனிதர்கள் அவர்கள் கூற்றுக்களின்படி ஒரு தேவனுடைய மனிதன் இவ்விதமாய் சொன்னார், நான் ஒரு பரதேசி, நான் இந்த பூமியினூடாக, இந்த பூமி வாழ்க்கையூடாக என்னுடைய சொந்த வீட்டிற்கு போகிறேன், பிரயாணப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நானும் என்னுடைய சொந்த வீட்டுக்கு வரவில்லை என்பதாக, எனக்கு ஒரு வீடு அங்கே நித்தியமாய் இருக்கிறதே. இன்றைக்கும் என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளையே, நிலையான நகரம் என்று இதை நம்பிவிடாதீர்கள். இது வெந்து உருகி அழிந்து சாம்பலாய் போய்விடுகிற பூமி. அழியாததும் நிலைத்திருக்கிறதுமான ஒரு நித்திய நகரம், நித்திய வீடு நமக்கு உண்டு. கைவேலை இல்லாத ஒரு வீட்டை கர்த்தர் கட்டுகிறார். அவர் அழகாய் அதை அலங்கரிக்கிறார். அதை ஆயத்தம் பண்ணின பின்பு உன்னை அழைத்துச் செல்ல ஆவலாய் வருவார். நீ ஆயத்தப்பட்டுக் கொள்வாயா? அவருக்காக எதிர்பார்த்து காத்திருப்பாயா? இந்த பூமிக்குரியவைகளை அற்பமும் தூசியும் என்று எண்ணிவிட்டு நிலையானதை நோக்கி நீ உன்னுடைய சிந்தையை பதித்துக்கொள். முடிவிலே மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் தங்கும். தேவன் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.